அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தின் கீழே நம்ம இந்த மாதிரி நம்மளோட கேம்பஸ்குள்ள நம்மளோட பள்ளி வளாகங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம உங்கள்கிட்ட வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு மரம் வச்சுருக்காங்க லேட்டஸ்ட்டாக. இந்த மரம் ரொம்ப நாளாக இப்படியே இருக்கும், வளராததுக்கு காரணம் என்ன சொல்லுங்க பாப்பா?
சூரிய
ஆமாம், தண்ணி கொடுத்துட்டு ஆனால் வளரல.
நீர் தண்ணி.
காரணம் என்னன்னா சூரிய ஒளி தான். பொதுவாக தாவரங்களுக்கு எப்பொழுதுமே என்ன தேவைப்படும்னா சூரிய ஒளி இருந்தால் மட்டும்தான். மிகச்சில தாவரங்களை தவிர மற்ற எல்லா தாவரங்களுக்கும் பாசிகளுக்கும் சரி photosynthesis பண்ணுறதுக்கு என்ன வேணும்? சூரிய ஒளி வேணும். இப்போ இதை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னா, இது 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 இப்போ மேலே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ட்ரீ கவர் பண்ணியிருக்கு. இப்போ இந்த ட்ரீ கவர் பண்ணியிருக்கு இல்லையா, இதில் வந்து சூரிய ஒளி இல்லாததால என்ன ஆகும்னா நமக்கு எப்பொழுதுமே இந்த தாவரம் சாகாது, உயிரோட தான் இருக்கும். ஆனால் இதோட வளர்ச்சியே இருக்காது. காரணம் என்னன்னா ஒவ்வொரு தாவரங்களும் வந்து சூரிய ஒளியை கன்சியூம் பண்ணுறதால மட்டும்தான் ஒரு விஷயத்த போட்டோசிந்தசிஸ் பண்ணி ஒளிச்சேர்க்கை பண்ணி இன்னும் ப்ரொடக்ஷன் உணவு ப்ரொடக்ஷன் பண்ணுற ஸ்டார்ச் தயாரிக்கிறதுனால தான் ஒரு தாவரம் வளருது. புரியுதுங்களா? அப்போ நமக்கு சூரிய ஒளி இல்லாத இடங்கள்ல நம்ம மரக்கன்றுகள் வைக்கும்போது அல்லது தாவரங்களோ காய்கறி பயிர்களோ வைக்கும்போது நிச்சயமாக அது என்ன செய்யாது, பெருசாக ஈல்டு கிடைக்காது, பெருசாக ப்ரொடக்ட் இருக்காது, பெருசாக வளர்ச்சி இருக்காது. அப்போ ஒரு வளர்ச்சி வேணால் நமக்கு நிச்சயமாக சூரிய ஒளி கண்டிப்பாக வேணும்.
சூரிய.
சரியா? நம்ம அடுத்த அடுத்த கேம்பஸ் மற்ற இடங்களை பார்க்க போவோம். ரைட்.